அழகு அப்படின்னா என்னென்னாக்கா, தோற்றம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும், பழகுறதுக்கு அழகாக இருக்கணும், நல்ல பண்பு இருக்கணும், அக்கறையோடு நடந்துக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும், அப்புறம் வந்து நம்பிக்கையானவராக இருக்கணும், பழகுறவங்ககிட்ட உண்மையாக இருக்கணும், உண்மையாக இருப்பது, நம்பிக்கையானவராக இருப்பது, உதவி செய்வது, இப்படி எல்லாம் சேர்ந்தது தான் அழகு. இது வெறும் தோற்றத்தில் மட்டும் அழகாக இருப்பாங்க, அவங்ககிட்ட நல்ல பண்பு இல்லை, நல்ல பழக்கம் இல்லை, அல்லது குளிக்க மாட்டாங்க, அப்போ இதெல்லாம் ஒழுங்காக தூய்மையாக இருக்க மாட்டாங்க, அவங்களுடைய செயல்பாடுகளில் தூய்மை இருக்காது, மற்றவங்கள மதிக்க மாட்டாங்க. அப்போ அவங்க நமக்கு அழகாக தெரியும், அவங்ககிட்ட அழகு இல்லைன்னு அர்த்தம். அழகுங்கிறது வெறும் தோற்றம் கிடையாது. மேக்கப் போட்டு அழகாகிட மாட்டாங்க. உண்மையான மேக்கப்புங்கிறது என்னென்னா, நம்மளை வந்து நல்ல நடத்தைகளோடு இருக்கிறது, நல்ல பண்புகளோடு இருக்கிறது, நம்முடைய வேலைகளை நாமளே செய்கிறது, அடிப்படையான வீட்டில் உள்ள வேலைகளை, மற்றவங்கள அடிமைப்படுத்தாமல் இருக்கிறது, மற்றவங்கள ஏமாற்றாமல் இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, இதெல்லாம் தான் அழகு. அழகை நம்ம கூட்டணும்னு நினச்சா நேர்மையாக இருக்க பழகணும், உண்மையாக இருக்க பழகணும். நாம் எவ்வளோ தான் உண்மையாக இருந்தாலும் சரி, நம்மளை வந்து பிடிக்காதவங்களுக்கு பிடிக்காது. நம்ம வந்து அழகுங்கிறது முதல்ல வந்து யாருக்கு நாம் அழகாக தெரியும் அப்படின்னா, நம்மளை யார் பிடிக்குமோ அவங்களுக்கு தான் அழகாக தெரியும். அவங்களுக்கு கூட நாம் எப்போ அழகாக தெரியும் அப்படின்னா, நாம் நடந்துக்கிற முறையை பொறுத்து தான். நாம் எப்படி நடந்துக்கிட்டாலும் நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம எப்படி வேணாலும் நடந்துக்கலாம், அவங்களுக்கு பிடிச்சி போகும் அப்படின்னு கிடையாது. நமக்கு பிடிச்சவங்களுக்கு கூட நாம் அழகாக தெரியணும் அப்படின்னா, இப்போ நமக்கு பிடிச்சிருக்கு அவங்கள அப்படின்னா, நம்மளுடைய தவறுகளோடு அவங்க சகிச்சுப்பாங்க. ஓரளவுக்கு தான் சகிச்சுப்பாங்க, ஒரு அளவு இருக்குது. அதுக்கு மேலே போனால் நமக்கு பிடிச்சவங்க கூட நம்ம அழகாக தெரிய மாட்டோம். நம்ம பிடிச்சவங்க முன்னாடி நம்ம குளிச்சுட்டு உட்காரணுங்கிற அவசியம் இல்லை. காலையில் எழுந்திரிச்சிட்டு நம்ம குளிக்காமல் அவங்க முன்னாடி கூட உட்காரலாம், அப்போ கூட அவங்களுக்கு அழகாக தான் தெரியும். நம்ம பிடிக்காத முன்னாடி நம்ம என்ன தான் மேக்கப் போட்டு உட்கார்ந்தாலும் சரி, பெரிய உயர்தரமான உடைகளை அணிஞ்சிட்டு உட்கார்ந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது. பிடிக்காதவங்களுக்கு நம்ம எப்போவுமே நம்ம அழகாக தெரிய மாட்டோம். அழகாக தெரியும், ஆனால் அவங்களுக்கு பிடிக்காது. அழகுங்கிறது ஒரு பொதுவான மதிப்பீடு, அவ்வளோதான். இவங்க அழகாக இருக்காங்க, ஆனால் எனக்கு பிடிக்கல அவங்கள, அது அந்த மாதிரி. அவங்க நல்லது செய்கிறாங்க, ஆனால் எனக்கு அவங்கள பிடிக்கல அப்படிங்கிறது. ஆனால் பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது வந்து தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் நல்லது செஞ்சுட்டா அவங்கள மற்றவங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் நேர்மையாக இருக்கிறனாலையோ, நீங்கள் வந்து உலகத்திலேயே அழகானவங்க அப்படிங்கிற பட்டம் வாங்கினனாலையோ, நீங்கள் உலக அழகிங்கிற பட்டம் வாங்கினனாலையோ ஒருத்தருக்கு உங்களை பிடிச்சி போகாது. நீங்கள் வந்து உலக அழகின்னு பட்டம் வாங்கியிருப்பீங்க, நீங்கள் நல்லது செஞ்சுருப்பீங்க, தான தர்மம்லாம் செஞ்சுருப்பீங்க, அதனால வந்து மற்றவங்களுக்கு பிடிச்சி போகாது.
மற்றவங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நீங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கணுங்கிற கூட அவசியம் கிடையாது. நீங்கள் இது செய்யாமல் கூட மற்றவங்களுக்கு பிடிச்சி போகும். ஆக மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கு அழகுன்றது என்னென்னாக்கா அது பொதுவான மதிப்பீடு. நீங்கள் அழகாக இருக்கீங்க, எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஆனால் உங்களை எனக்கு பிடிக்கல, பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது தனிப்பட்ட விருப்பம். அழகு என்பது அழகு, அழகு இல்லை என்பது பொதுவான மதிப்பீடு. அவங்க அழகாக இல்லை, அவருடைய நடத்தை வந்து சரியில்லை, அவர் பண்பு இல்லாதவர், அது பொதுவான மதிப்பீடு. ஆனால் அவர் எனக்கு பிடிச்சிருக்கு, அவர் கெட்டவராக தான் இருக்கிறார், ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்கு பிடிச்சவங்கக்கிட்ட நாம் எப்படி அழகாக நடந்துக்கணும், அதுதான் முக்கியம். நமக்கு பிடிச்சவங்ககிட்ட அழகாக பிடிக்காதவங்ககிட்ட நம்ம வந்து எதையும் எதிர்பார்க்க தேவையில்ல. என்ன தான் எதிர்பார்த்தாலும் அவங்களுக்கு நமக்கு பிடிக்கவே போகிறதில்ல. அப்படிங்கும்போது நாம் வந்து யாருக்கிட்டேருந்து நமக்கான மதிப்பீடை, நமது அழகுக்கான மதிப்பீடை எதிர்பார்க்கணும் அப்படின்னா நமக்கு பிடிச்சவங்ககிட்டேருந்து எதிர்பார்க்கணும். பிடிச்சவங்ககிட்ட இருந்தால் நம்ம வந்து அதைத்தான் வந்து நம்மளை அழகுபடுத்துகிற விஷயங்கள் அப்படின்னா எது? மேக்கப் போடுறது அப்படின்னு இல்லை, அது குளிக்கிறது, தூய்மையாக இருக்கிறது, அதுவும் ஒன்று. குளிக்கணும், தூய்மையாக இருக்கணும், பல் விளக்கணும், எல்லாமே செய்யணும். அப்புறம் வந்து நல்ல நடத்தை, அக்கறையோடு நடந்துக்கணும். நமக்கு பிடிச்சவங்ககிட்ட அவங்கள நேசிக்கணும், அவங்ககிட்ட அக்கறையோடு நடந்துக்கணும், நல்ல பண்போடு நடந்துக்கணும், பண்புகளோடு நடக்கணும், நன்னடத்தை, இது எல்லாம் சேர்ந்தது தான் அழகு. உதவி செய்யணும், உதவியை பெறணும், உதவி பெறறதுக்கு கூச்சப்படக்கூடாது, உதவி செய்கிறதுக்கு தயங்கக்கூடாது. இப்படி எல்லாம் சேர்ந்து அக்கறையாக இப்படி நடந்துக்கிறது, பாசமாக நடந்துக்கிறது, அன்போடு நடந்துக்கிறது, இது எல்லாம் சேர்ந்தது தான் அழகு. அழகு என்பது வெறும் தோற்றத்தில் மட்டுமல்ல. அதனால் நம்மளை நாம் அழகுபடுத்திக்கணும்னா நல்ல பண்புகளை கற்றுக்கணும், நல்ல அறிவை கற்றுக்கணும். மூட நம்பிக்கையோடு இருக்கக்கூடாது. நல்ல மேக்கப் போட்டு போய் கோயிலில் போயிட்டோ அல்லது மசூதியில் போயிட்டோ அல்லது தேவாலயத்தில் போயிட்டோ இந்த மாதிரியான மத மூடநம்பிக்கைகளில் போயிட்டு மூழ்கிடக்கூடாது. அவங்களுக்கு அழகு இல்லை, அறிவு தான் அழகு. அதனால தான் வந்து ஏன் அந்த மனிதன் இன்னும் மூட நம்பிக்கையிலேருந்து விடுபடுது, அது அழகு இல்லைன்னு. அழகை ஏற்படுத்துவதற்கு பல கோணங்களில் முயற்சி பண்ணணும். உடல் உறுதியாக வச்சுக்கணும், உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நல்லா மேக்கப் போட்டு உள்ள நோயோடு இருந்தால் அது எப்படி அழகாக இருக்க முடியும்? அதனால் வந்து உடல் ஆரோக்கியம், உடல் உறுதி, தூய்மை, நல்ல நடத்தை, அறிவு, இயற்கையான அறிவு, மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது. மூட நம்பிக்கை இருந்தால் அது அறிவு கிடையாது. ஆக அழகுங்கிறது ஒருத்தர் அழகாக வச்சுக்கணும், தன்னை அழகாக வெளிப்படுத்தணுங்கிறது எல்லா குணங்கள்லையும் நிறைய விஷயங்கள்லேருந்து நம்ம சேர்த்துக்கணும். அந்த விஷயத்தில் அதெல்லாம் எப்படியெல்லாம் அழகை கூட்டணும், கொஞ்சம் அறிவு, அது ஒரு வெறும் அறிவாக மட்டும் இருந்துடக்கூடாது. குளிக்காமல் குள்ளாமல் வெறும் அறிவுபூர்வமாக இருக்கக்கூடாது. ஆரோக்கியத்தை பற்றி கவலையே இல்லை எனக்கு, நான் நல்லா வந்து எனக்கு நோயோடு தான் இருப்பேன், ஆனால் நான் அறிவாக பேசுவேன். நோய் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க பேசுகிற அறிவு தான் சிறந்தது.
அறிவு என்பது உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளிப்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கை முறையிலிருந்து நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அதிலிருந்து அது வெளிப்பட வேண்டும். அறிவு என்பது அதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. நான் நடந்துக்கிறதுக்கும் என்னுடைய அறிவுக்கும் சம்மந்தம் கிடையாது, அப்படி கிடையாது. அது மாதிரி மகிழ்ச்சியாக வாழணும். பிறரை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். பிறர் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என விரும்ப வேண்டும். ஏன்னா இப்படி அழகு என்பது ஒட்டுமொத்தமாக அனைத்தையும் உள்ளடக்கியது, அனைத்து நல்ல விஷயங்களையும் உள்ளடக்கியது. நல்ல உணவுகளை சாப்பிடணும். எந்த உணவுகளை நாம் சாப்பிட்றோமோ அதனை பொறுத்து நாம் வந்து நம்முடைய அழகு உயர்ந்ததாகவும் தாழ்ந்ததாகவும் இருக்குது. இயற்கையான உணவுகளை சாப்பிடணும். பச்சையான உணவுகளை சாப்பிட பழகணும். பிற உயிரினங்களை கொல்லக்கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது. அப்போ நம்முடைய அழகு குறைஞ்சிரும். இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து நம்ம மாமிசம் உண்ண வேண்டிய நிலைமையில் நாம் இருக்கிறோம். நமக்கு வன்முறை உணர்ச்சி தேவை அப்படிங்கும்போது நமக்கு வந்து இப்போ மாமிசம் உண்ண வேண்டிய அப்போ நம்ம கொஞ்சம் அழகை கொஞ்சம் தாழ்த்திக்கிறோம். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் பொருந்தி வாழ்வதற்காக நமது தகுதியை தாழ்த்தி கொள்ள வேண்டியது இருக்கிறது. நமது தகுதியை உயர்த்துவதற்காக நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஒரு 2040 வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்துடும். அங்கே நமது அழகை நம்ம உயர்த்திக்கலாம், நம்முடைய தகுதியை உயர்த்தி கொள்ளலாம். அங்கே வந்து யாரும் யாரையும் அடிமைப்படுத்த மாட்டாங்க. தொழிலில் அன்புக்கு அடிமையாவது வேறு, அன்புக்கு தான் அடிமையாகணும். தொழிலில் வந்து யாரும் யாருக்கும் அடிமையாகக்கூடாது. தொழிலில் ஒருத்தர் சொல்கிற வேலையை நம்ம செய்யக்கூடாது. நாம தான் நமக்கு முதலாளி, நாம தான் நமக்கு தொழிலாளி. நம்மே நம்ம வேலை வாங்கிக்கணும். ஆக ஒரு அடிமைத்தனத்தில் கூட கொஞ்சம் நாகரிகம் இருக்குது. எது நாகரிகமற்ற அடிமைத்தனம்னா, எது ஏற்றுக்கொள்ள முடியாத அடிமைத்தனம்னா, தொழிலில் நமக்கு மேலதிகாரி இருப்பாங்க, நம்மளை வேலை வாங்குவாங்க, நாமளும் 4 பேர்த்த வேலை வாங்குவோம். அது இயந்திர அறிவியல் உலக அடிமைத்தனத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். இது வந்து நம்ம தற்காலிகமாக நம்ம ஏற்றுருக்கோம், அது நிரந்தரமாக கூட ஏற்றுக்கல இதை. ஏன்னா 2040 வரைக்கும் தான் நம்ம ஏற்றுக்கிறோம். இயந்திர அறிவியல் உலகம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான். 2040க்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதோட இத்தகைய தற்போது நாம் கடைபிடித்து வருகிற தொழிலில் கடைபிடித்து வருகிற அந்த அடிமைத்தனம் காலாவதியாகிவிடும். அதுக்கப்புறம் யாரும் யாரையும் வேலை வாங்க மாட்டாங்க தொழிலில். இந்த தொழிற்சாலைகள், நிறுவனங்கள், அலுவலகங்கள், இந்த மாதிரி நடைமுறை, பள்ளி, கல்லூரி இதெல்லாம் வந்து செயலிழந்து போயிடும். அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு 2 ஏக்கர், 8 வயசுக்கு மேலேயா ஒரு 2 ஏக்கர் விளை நிலத்தில் அவங்கவுங்க தனித்தனியாக வேலை பார்ப்பாங்க. அப்படி தான் விரும்புவாங்க. வேலை செய்கிற இடத்துல நீ எதை செய் இதை செய்யின்னு சொல்ல நீ யார், உனக்கு உரிமை கிடையாது. எனக்கு தேவையான உணவை தான் நான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நான் உற்பத்தி பண்ண போகிறேன். அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு நீ சொல்லி தான் அதை நான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை.
ஒரு மரத்தை நடுறதோ, அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுறதோ, அதுக்கு உரம் வைக்கிறதோ, அதுலேருந்து இப்போ அது வந்து இன்னொருத்தர் சொல்லி தான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அது எளிதான வேலை தான். இன்றைக்குள்ள இயந்திர அறிவியல் உலகில் வேணால் நான் செய்கிற வேலைகளில் வந்து மற்றவங்க சொல்லி செய்ய வேண்டிய அளவுக்கு அது கொஞ்சம் கடினமான வேலை. ஒரு அலுவலகத்திலேயோ தொழிற்சாலையிலையோ தொழில் நிறுவனத்திலோ மற்றவங்க நம்மளை வேலை வாங்கணும், மற்றவங்க நம்மளை வழி நடத்தணும், மற்றவங்க வந்து இதை செய் அதை செய்யின்னு சொல்லணும், வழி நடத்தணும். அது அந்த மாதிரியான கடினமான வேலை. அதனால தான் இங்கே அடிமைத்தனத்தை நாம் ஏற்றுக்கிறோம். அது ஒரு உதவியாக நினைக்கணும். மற்றவங்க நம்மளை வேலை வாங்குறதுங்கிறது ஒரு உதவி. அப்போ தான் நம்ம சரியாக வேலை செய்ய முடியும். ஒரு தொழிற்சாலையில் இருந்துக்கிட்டு ஒரு அலுவலகத்தில் இருந்துக்கிட்டு நீ என்ன வேலை வாங்காத, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நாமளும் நாலு பேர் வேலை வாங்கணும். நம்ம வேலையை செய்யணுன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு தொழிற்சாலையிலையோ ஒரு தொழில் நிறுவனத்துலையோ வேலை செய்யணுன்னா நாமளும் 4 பேர் வேலை வாங்கணும். நாமளும் மற்றவங்களும் வேலை வாங்கணும். அப்போ தான் நம்முடைய வேலையோட தன்மை அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே நம்ம அடிமைத்தனத்தை நம்ம தவிர்க்கவே முடியாது. அது எல்லாருக்கும் பொதுவானதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். அடிமைத்தனம்னாலே அது கொஞ்சம் நம்ம தகுதியை குறைச்சிக்கிற செயல் தான். இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நம்ம கொஞ்சம் சொகுசாக வாழ்வதற்காக நம்ம தகுதியை கொஞ்சம் குறைச்சிருக்கோம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்து அங்கே வந்து எல்லோரும் குடிசையில் தான் வாழ போகிறாங்க. உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் உணவு உற்பத்தி செய்கிற தொழிலில் தான் செய்ய போகிறாங்க. உணவு உற்பத்தி என்பது என்னென்னா மாமிச உணவு அங்கே கிடையாது, மீன் உணவு அங்கே கிடையாது. அப்புறம் கிழங்கு, காய்கறிகள், பழங்கள், கடலைகள், கொட்டைகள், அப்புறம் வந்து பருப்பு வகைகள், கீரைகள், இந்த மாதிரியான காய்கறிகள், இந்த மாதிரியான உணவுகளை தான் அவங்க சாப்பிட போகிறாங்க. இதை உற்பத்தி பண்ணுறதுக்கு மற்றவங்க சொன்னால் தான், மற்றவங்க வழிநடத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதை செய்ய அதை செய்யின்ட்டு, ஏன்னா அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை அவங்கவுங்க உற்பத்தி செய்ய போகிறாங்க. அப்புறம் அதை வந்து அறுவடை பண்ணி ஒன்றா உட்காந்து பகிர்ந்து உண்ண போகிறாங்க. இந்த வேலையை செய்கிறதுக்கு, தொழிலில் இந்த வேலையை செய்கிறதுக்கு மற்றவங்க இதை செய் அதை செய், உரம் போடு, தண்ணி பாய்ச்சி, அந்த குழியை தோண்டு, அந்த செடியை நடு, இதை சொல்லி தான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இது அவங்கவுங்களுக்கே தெரியும். அதனால் வந்து தொழில் செய்யும்போது வந்து டிஸ்டர்ப் பண்ணாத யாரையும் வந்து நாங்கள் தனியாகவே செஞ்சுப்போம், மற்றவங்களை யாரும் யாரையும் வேலை வாங்கக்கூடாது, நாங்கள் அவரும் மற்றவங்கள வேலை வாங்கணும். இது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தொழில் செய்கிற நடைமுறை, ரொம்ப உயர்ந்த நடைமுறை. இது உயர்ந்த தொழில் நடைமுறை. அங்கே அடிமைத்தனமே கிடையாது, அடிமைத்தனமே அங்கே கிடையாது. ரொம்ப சுதந்திரம். தொழில் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையான அந்த வாழ்க்கை முறை தான் அது. அடிமைத்தனம் இல்லாத அந்த வாழ்க்கை முறை, தொழில் அடிமைத்தனம் இல்லாத அந்த வாழ்க்கை முறை வந்து இன்னும் அழகானது. அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இன்னும் மனுஷங்க எல்லாரும் இன்னும் அழகாக மாறிடுவாங்க. நம்ம மற்றவங்களுக்கு அடிமையாக இருக்கிறனால தான் நம்ம நோயோடையும் இருக்கோம். நோய்கள், அப்புறம் வந்து நிறைய அழகு வந்து ஏன் நமக்கு குறையுது அப்படின்னா, நிறைய பேர் ஏன் மேக்கப் அங்கே போய் மேக்கப் ஏன் போடுறாங்க அப்படின்னா அழகு குறைவாக இருக்குது, அதை மறைக்கிறதுக்காக தான் மேக்கப் போடுறாங்க. அந்த அளவுக்கு மேக்கப் போடுறாங்க. அழகு குறைவான, தகுதி குறைவான ஒரு வாழ்க்கை நம்ம இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்ச காலத்துக்கு வேறு வழி இல்லை, தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு ஒரு காரணம் சொல்லி வாழ்ந்துட்டுருக்கோம்.
அது அப்புறமா வந்து ஒரு நம்ம தகுதியை உயர்த்தி கொள்கிற காலம் வரும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருக்கணும், வேறு வழி இல்லை. நம்மெல்லாம் சூழ்நிலை கைதி தான். பெரியவர்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். நம்ம விட பெரியவங்ககிட்ட பணிவாக நடந்துக்கணும். அதெல்லாம் வந்து அழகு. சும்மா திமிரா ஒருத்தர் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கார், பார்க்குற தோற்றத்தில் சூப்பராக இருக்கார், ஆனால் பெரியவங்ககிட்ட பணிவாகவே நடந்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா, மற்றவங்களுக்கு இடையூறு செய்து வாழ்கிறார் அப்படின்னா அவங்க அழகு இல்லை. அவங்க அழகை யாரும் ரசிக்க போகிறதில்ல. அது வந்து வெறுப்பூட்டுகிற அளவாக மாறிவிடும், அருவருப்பான அழகாக மாறிவிடும். நாம் எப்படி நடந்துக்கிறது, கட்டுப்பாடு என்பது ஒரு அழகின் வெளிப்பாடு. ஒழுக்கம் என்பது ஒரு அழகின் வெளிப்பாடு. ஒழுக்கம் இல்லாதவர்களிடம் அழகு இல்லை, கட்டுப்பாடு இல்லாதவர்களிடம் அழகு இல்லை. இப்போ வந்து விபச்சாரம் செய்கிற ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவங்க ரொம்ப மேக்கப் போட்டால் அவங்க விபச்சாரம் செய்கிறவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவங்ககிட்ட அழகு இல்லை. அதனால் வந்து அந்த மாதிரி அதை வந்து அழகுன்னு நினைக்கிற நம்பி போகிறாங்க பாருங்கள். அப்போ அவங்க எவ்வளோ பெரிய அறியாமையில் இருக்கிறாங்க. அழகுன்னா தவறாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அழகு என்பது தோற்றத்தில் இருக்கிறது, நடத்தையில் இல்லை. வேறு எதுவுமே தேவையில்லை, வெறும் தோற்றம் மட்டுமே போதும் அழகுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகு பற்றிய ஒரு தவறான புரிதல் தான். தோற்றம் கூட எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு நல்ல தோற்றம். அது ஒரு அழகான தோற்றம் என்பது நல்ல நடத்தை, நல்ல பண்பு, நல்ல அறிவு, அறிவுபூர்வ மூட நம்பிக்கைகள் எதுவும் இருக்கக்கூடாது. இந்த சாதி மத மூட நம்பிக்கைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடாது, சாதி மீது நம்பிக்கை இருக்கக்கூடாது, நிறவேற்றுமை மீது நம்பிக்கை இருக்கக்கூடாது, நிறவெறி இருக்கக்கூடாது, சாதி வெறி இருக்கக்கூடாது, மதவெறி இருக்கக்கூடாது. அதுதான் ஒரு தூய்மையான அழகு. அதனால் வந்து அழகுலேருந்து அழகாக்கிக்கணும் அப்படின்னா அது வந்து எல்லா வகையிலையும் நம்ம முயற்சி செய்யணும். அப்போ தான் நம்ம அழகாக்கிக்கணும். அது வெறும் வந்து ஒரு வெறும் புறத்தோற்றத்தில் மட்டுமல்ல, ஒரு புறத்தோற்றத்தை மட்டும் அழகுபடுத்தி கொண்டால் அழகு என்று பொருள் அல்ல. எல்லா வகையிலுமே பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் அழகாக இருக்க வேண்டும். நமது வாழ்க்கையே ஒரு அழகாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. வாழ்க்கை அவர் எப்படி வாழ்கிறார் பாரு. தினமும் விளையாடணும், அது ஒரு அழகு. தினமும் விளையாடலையா அவரது வாழ்க்கையில் அழகு இல்லை. தினமும் உடற்பயிற்சி செய்யலையா அவருடைய வாழ்க்கையில் அழகு இல்லை, அவரே அழகாக இல்லை. தினமும் உடற்பயிற்சி செஞ்சால் அவரை பார்க்கும்போது அழகாக தெரிவார். அந்த மாதிரி அழகு என்பது ஒரு பல கோணங்களில் எடுக்கப்படுகிற ஒரு முயற்சியோட ஒரு வெளிப்பாடு தான் அழகு என்பது. அழகு என்பது அது ஒரு வழிப்பாதை அல்ல, பல வழிப்பாதை. அது பல வழிப்பாதையின் ஒரு வெளிப்பாடு தான். பல வழிப்பாதை மூலம் பயணம் செய்து நாம் வந்து அடைகின்ற அந்த இலக்கு தான் அந்த அழகு என்பது. ஆனால் அழகு என்பதை சரியாக புரிஞ்சிக்கணும்.
முதியவர்கள் வந்து இப்போ அவங்கக்கிட்ட கனிவாக நடந்துக்கணும், அவங்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்யணும், உதவிகளை செய்யணும் முதியவர்களை. அந்த மாதிரி குடும்பத்தில் உள்ளவர்களிடம் உதவியாக நடந்து கொள்வது, அக்கறையுடன் நடந்து கொள்வது, இப்படி எல்லாம் சேர்ந்தது தான் அழகு. ஆக நான் அழகாக இருக்கனா இல்லையா, அழகாக வாழுகிறேனா இல்லையா அப்படிங்கிறது வந்து நம்முடைய வாழ்க்கை முறையை பொறுத்து தான். நாம் எப்படி வாழ்கிறோமோ அதனுடைய வெளிப்பாடு தான் நம்முடைய அழகு. முதுமையில் அழகாக இருக்கணும். முதுமைன்னா அழகு கிடையாது, அப்படி கிடையாது. முதுமையிலையும் நம்ம அழகாக இருக்க முடியும். எல்லா பருவத்திலும் அழகு என்பது உண்டு. முதுமையில் நம்ம எப்படி பிறருக்கு இடையூறு இல்லாமல் வாழணும், முதுமையிலும் எப்படி சிறப்பாக வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழுகிறவர்கள் மிகவும் அழகானவர்கள். முதுமையிலும் மகிழ்ச்சியாக வாழ்கிறவர்கள் அவங்க வந்து அழகானவங்க. முதுமையிலும் நம்ம எப்படி சிறப்பாக வாழ முடியும் அப்படின்ட்டு மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க பாருங்கள், அந்த முதியவர்கள் அழகானவங்க. முதுமையில் வந்து பிறருக்கு முதுமையை காரணம் காட்டி பிறருக்கு குடும்பத்தினருக்கு சுமையாக வாழ்கிறார் பாருங்கள், அவங்க வந்து அழகு இல்லை, அழகில்லாத முதியவர்கள் அவங்க. நம்மளால் நடக்க முடியும், நடக்க முடியும், வேகமாக நடக்க முடியும், கொஞ்சம் ஓடக்கூட முடியும், நம்முடைய வேலைகளை நாமளே செய்துக்க முடியும். அப்படிப்பட்ட முதியவர்கள் பிறரை வந்து இடையூறு செய்யாமல் வாழணும். அப்படிப்பட்ட முதியவர்கள் முதுமையிலும் அழகு. அழகு என்பது எல்லா பருவத்திலும் இருக்கும். இந்த பருவத்தோடு அது முடிஞ்சு போகுது அப்படி எல்லாமே நம்ம வாழுகிற முறை தான். பிறருக்கு இடையூறு செய்யாமல் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை என்பது அழகு. பிறருக்கு இடையூறு செய்யும்போது அது அருவருப்பானாக மாறிவிடுகிறது. பிறருக்கு இடையூறு செய்கிறவர்கள் பணிவு இல்லாதவர்கள், பண்பு இல்லாதவர்கள், நடத்தை சரியில்லாதவர்கள், கட்டுப்பாடும் ஒழுக்கமும் இல்லாதவர்கள், மூட நம்பிக்கை உள்ளவர்கள், சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் மத மூட நம்பிக்கை உள்ளவங்க, அவங்கெல்லாம் வந்து அருவருப்பானவங்க. அவங்க அழகு கிடையாது. அதுக்காக தான் மனித உயிரினம் வந்து தன்னை அழகுபடுத்தி கொள்ள வேண்டும் என்று நாள்தோறும் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறது. எல்லா வகையிலுமே ஆரோக்கியமாக இருக்கணும், அதுதான் அழகு. நோய் இல்லாமல் இருக்கணும், அதுதான் அழகு. பிறரது உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. பிற உயிரினங்களை கூட நாம் நேசிக்கணும், அது இன்னும் அழகுபடுத்தும். அந்த வகையிலையும் நாம் இன்னும் அழகாக மாற்றிக்கொள்ள முடியும். பிற உயிரினங்களே எனக்கு பிடிக்காது, என் நாயை கண்டால் பிடிக்காது, பூனையை கண்டால் பிடிக்காது, எனக்கு ஆகவே ஆகாது, நான் வந்து தொட்டா தீட்டு அப்படின்னு சொல்கிறாங்களே. இப்போ வந்து பார்ப்பனர்கள் வெள்ளையாக இருக்காங்க, அவங்க அழகு, வெள்ளையாக இருந்தால் அழகா அவங்க, ஆனால் அவங்க எப்படி பிழைக்கிறாங்க? இப்போ நிறைய பேர் வேலை செஞ்சு பிழைக்கிறாங்க. ஆனால் வந்து கோயிலில் சடங்கு மூட நம்பிக்கைகளை வச்சுக்கிட்டு மக்களை வந்து ஏமாற்றி பிழைக்கிற ஒரு கூட்டம் இருக்குதுல்ல, அவங்களாம் அழகு கிடையாது, அருவருப்பானவங்க. அது வந்து அழகு என்பது என்னென்னா, நாம் வாழ்கின்ற வாழ்க்கை முறை எப்படி வாழ்கிறோம், நேர்மையாக வாழணும், சரியாக வாழணும், உண்மையாக வாழணும், அறிவுபூர்வமாக வாழணும், அறிவோடு வாழணும். மூட நம்பிக்கைகளை வந்து நாம் வந்து தாங்கி பிடிக்கக்கூடாது. பிழைப்பிற்காக மூட நம்பிக்கைகளை தாங்கி பிடிக்கக்கூடாது, அதை பரவ செய்யக்கூடாது, மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது. மூட நம்பிக்கைகளை வச்சுக்கிட்டு மற்றவங்களை ஏமாற்றி அதன் மூலம் பிழைப்பு நடத்தக்கூடாது.
ஆக இப்படி அழகாக வாழ்வதற்கு தான் இந்த மனித இனமே முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து அருவருப்பாக இருக்கிறாங்க பெரும்பாலானவங்க. ஏன்னா அறியாமையின் காரணமாக அழகாக மாற்றிக்கொள்ள வழி தெரியாமல் அருவருப்பாக உணர்கிறார்கள். அதுதான் குற்ற உணர்ச்சி. நம்ம ஏன் இவ்வளோ அழகு இல்லாமல் இருக்கிறோம், அருவருப்பாக இருக்கிறோம். அருவருப்பாக இருக்கிறோன்னா அது தோற்றத்தில் மட்டும் கிடையாது. தோற்றத்தில் அழகாக தெரிந்தால் அதுக்கு நடத்த, நல்ல பண்பு, மூட நம்பிக்கை, இதெல்லாம் அருவருப்பாக மனித உயிரினம் மாறியதற்கு காரணம். குறிப்பாக நம்மளுடைய தாய்மொழி வந்து தாய்மொழியில் கல்வி கற்கணும். அந்நிய மொழியான ஆங்கில மொழியில் நம்ம கல்வி கற்கக்கூடாது. அதுதான் அழகு. தாய்மொழியில் கல்வி கற்பது தான் அழகு. தாய்மொழியில் கல்வி கற்பது, தாய்மொழியில் தொழில் செய்வது, அதுதான் அழகு. நம்ம தாய்மொழியில் கல்வி கற்காத போது, தாய்மொழியில் தொழில் செய்யாத போது, தாய்மொழியை நம்ம ஒரு கேவலமாக நினைக்கும் போது, இழிவாக நினைக்கும் போது, தாழ்வாக நினைக்கும் போது, அப்போ நம்ம வாழ்க்கை அழகாக மாறாது. அது அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கையாக மாறிவிடுகிறது, அருவருப்பான வாழ்க்கையாக மாறிவிடும். அப்போ வந்து அந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்கிற எல்லாருமே வந்து நம்ம அழகு இல்லாதவர்களாக ஆகிவிடுகிறோம். அது மாதிரி வந்து இப்போ பெண்கள்லாம் நிறைய பேர் வேலைக்கு போகிறதில்ல, வீட்டிலே உட்காந்துக்கிறாங்க. அப்போ அவங்களுக்காக ஆண்கள் வந்து சம்பாதிச்சு போடுறாங்க. அப்போ அந்த மாதிரியான பெண்கள் வந்து அழகை வந்து குறைத்து கொள்கிறார்கள். அது மாதிரியான பெண்களுக்கு வந்து வீட்டிலே உட்கார வச்சு நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆண்கள் சொல்கிறாங்களே, அந்த ஆண்கள்ட்டையும் அழகு வந்து குறைந்து போய்விடுகிறது. இப்படி அழகு என்பது நமது வாழ்க்கை, நாம் அழகா இல்லையா எப்படி என்பது நமது வாழ்க்கை முறை மூலமாக தீர்மானிக்கப்படுகிறது. நாம் எப்படி வாழ்கிறோங்கிறத வச்சு நமது அழகு என்பது தீர்மானிக்கப்படுகிறது. நமது உடலில் ஏதாவது குணப்படுத்த முடியாத ஒரு நீடித்த நோய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சர்க்கரை நோயோ புற்றுநோயோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா நம்ம அழகாக இல்லைன்னு அர்த்தம். ஆரோக்கியமாக இருக்கிறது தான் உண்மையான அழகு. அதனால தான் வந்து நோயை கண்டால் நம்ம வந்து இப்போ நோய்வாய்ப்பட்டவர்கள், நோய்வாய்ப்பட்ட அந்த நிலையை நம்ம வந்து அலட்சியமாக எடுத்துக்கூடாது. யாருக்கு வேணாலும் நோய் வரும், அதெல்லாம் நம்ம கையில் இல்லை, நம்ம பாட்டு ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி வேணாலும் வாழக்கூடாது. <clears throat> நோய் வருவதற்கு முன்பே நம்ம அதை தடுக்கிறதுக்கான முயற்சியில் ஒரு வாழ்க்கையை வாழணும். வருமுன் காப்போம், அந்த ஒரு கொள்கைப்படி நம்ம வந்து நோயை வரவிடாமல் தடுக்கணும். நோய் வந்துருச்சுன்னா நம்ம வந்து நம்முடைய அழகு குறைஞ்சி போயிடும். நம்ம வந்து தீண்டத்தகாதவர்களாகிவிடுவோம். மற்றவர்கள் வந்து ஒரு நோயாளிகளை வந்து யாரும் அந்தளவுக்கு ஒரு ஒதுக்கிடுவாங்க, புறக்கணிச்சிருவாங்க. அதனால தான் நோயை பார்த்து மக்கள் பயப்படுறாங்க. ஆரோக்கியமாக வாழணும், அதுதான் உண்மையான அழகு. ஆக இப்படி வந்து நம்ம வந்து எப்படி வாழ்கிறோம், ஒட்டுமொத்தமாக நம்ம எப்படி வாழ்கிறோமோ அந்த வாழ்க்கை முறையை வச்சு தான் நாம் அழகாக வாழ்கிறோமா இல்லையா, நாம் அழகாக இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது அழகாக இருக்கிறோமா அருவருப்பாக இருக்கிறோமா அதை வச்சு தீர்மானிச்சுக்கலாம். நம்ம எப்படி வாழ்கிறோமோ அதை வச்சு நாம் அழகாக இருக்கிறோமா அருவருப்பாக இருக்கிறோமா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம அழகாக வாழ்கிறோமா அல்லது அருவருப்பாக வாழ்கிறோமா, நம்ம எப்படி வாழ்கிறோமோ அதை வச்சு தான் நம்ம அழகும் அருவருப்பும் என்பது, அருவருப்பானவரா அல்லது அழகானவரா என்பது தீர்மானிக்கப்படுகிறது. நம்ம அழகாக வாழ்ந்தால் நாம் அழகு, அருவருப்பாக வாழ்ந்தால் நாம் அருவருப்பானவர்.